இந்த இனிய விழா இங்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. உற்று நோக்குகிற ஒரு உச்சமான விழா இன்றைக்கு திடலிலே எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது. நேரம் கடக்கிறது, மதிய உணவுக்காகவும் காத்திருக்கிறீர்கள் என்பதை அறிவேன். ஒரு பாடகர் பாடிக்கொண்டே இருந்தார். பலரும் இங்கு கவி பாடினார்கள், பேசினார்கள், நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பாடிக்கொண்டிருந்த நேரத்தில் கடைசி வரிசையில் உட்கார்ந்த ஒரு தம்பி பாடல் பாடி முடித்தவுடன் சார் ஒன்ஸ் மோர் என்றான். பாடிய பாடகருக்கு மன மகிழ்ச்சி, என் பாடலுக்கு இவ்வளவு வரவேற்பா இந்த அரங்கத்தில், எனக்கு தெரிந்ததை பாடினேன், எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள், ஒரு அறிவாளி மட்டும் கையை உயர்த்தி ஒன்ஸ் மோர் என்கிறானே என்று புலகாங்கிதத்தில் பெருமையோடு பெருமிதத்தோடு மீண்டும் பாட ஆரம்பித்தான். ரெண்டாவது முறை பாட்டை முடிச்சுட்டு அடுத்த பாட்டுக்கு போகலான்னு பார்த்தா சார் எகைன் ஒன்ஸ் மோர்னா. ஆகா, என்னானே தெரியலையே, ரெண்டு முறை கேட்டதுக்கப்புறம் பாட்டு பிடிச்சிருக்குன்னா அவ்வளோ சுதியாக பாடுறனோ நயமாக பாடுறனோ. மறுபடியும் மூணாவது முறை பாட ஆரம்பித்தான். நாலாவது அஞ்சு முறை ஒன்ஸ் மோர் ஆயிடுச்சு. உதவியாளர் கூப்பிட்டு வெந்நீரை வாங்கி குடிக்கிறான், பாடுறான், குடிக்கிறான், பாடுறான். சொம்புல தண்ணியும் வற்றி போச்சு, குரலும் வற்றி போச்சு. 6 முறை ஆயிடுச்சு. மறுபடியும் பாட ஆரம்பிச்சு சார் ஒன்ஸ் மோர்னா, தம்பி இங்கே வாண்ணா, நான் 6 முறை பாடிட்டேன், 7 முறை பாடிட்டேன், தொண்டையும் வற்றி போச்சு, சுடு தண்ணியும் சொம்புல இல்லாமல் போச்சு, கேட்குறேன்னு சொன்னா அவன் சொல்லுவான், உங்கள் பாட்டு அற்புதமாக இருக்குங்கிறதுக்காக மீண்டும் மீண்டும் நான் ஒன்ஸ் மோர் கேட்கல, எப்போ இந்த பாட்டை நீ ஒழுங்காக பாடுவியோ. இது ஒரு செய்திக்கான செய்தி தானே தவிர, தமிழ் என்பது ஒரு கடல், அவரவர்கள் கோணத்தில் அவரவர்கள் சிறப்புக்குரியவர்கள். அல்ல அல்ல குறையாத ஒரு சொத்து உண்டு என்றால் உலக மொழிகளில் தமிழ் என்பது யாரும் இல்லை என்று மறுக்க முடியாதது. இல்லாதது எது? இல்லாதது எது? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. உலக மொழிகளில் வேறொரு பாடலை எடுத்து சொல்லுங்கள், நீ பிச்சை எடுத்தாலும் படி படி என்று சொன்ன ஒரே மொழி தாய்மொழி தமிழை தவிர வேறு எந்த மொழி? அந்த மொழியாக வாழுகிறார் பெருங்கவிக்கோ. வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், அகவை சொன்னது அதிசயித்து போகிறோம். உலக நாடுகளில் செல்லுகிற போதெல்லாம் இன்றைக்கு என் வயதை ஒத்தவர்கள், எனது மூத்தோர், எனது இளையோர், உலக நாடுகளுக்கு போகிற போதெல்லாம் இன்றைக்கு பெருங்கவிக்கோனுடைய பெருமையை சொல்லுகிறார்கள், பாடுகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய அயராத பணி. மொழிகாக்க கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு வழிநடை பயணமாக தலைநகருக்கு வந்தார். வந்த இடத்திலெல்லாம் வரவேற்பு. அவர் என்ன அரசியல் கட்சி தலைவரா? இல்லையே. தமிழ்தான் அவருக்கு இருக்கிற அற்புதமான அலங்காரம், அங்கீகாரம், உரிமை, சிறப்பு, பெருமை.
இங்கே பேசிய அருமை தோழர்கள் சொன்னார்கள், ஒரு கவிஞருக்கு இவ்வளவு புகழ் கிடைக்குமா என்று. ஏன் கிடைக்காது? தமிழ் மொழியை தவிர கவிஞருக்கு பெருமை சேர்க்கிற இன்னொரு மொழி எது? பாடிக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மனமாறிய நிகழ்ச்சிகள் பலர் உண்டு. ஐயாவை பொறுத்தவரை அவருடைய துணிவு, அந்த கருத்தாளமிக்கிற கருத்து, முதுகுளத்தூர் பக்கத்தில் குக்கிராமத்தில் பிறந்து சென்னை நோக்கி வந்தார் என்று சொன்னாரே, அவர் செல்லுகிற இடத்திலெல்லாம் தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் உணர்வுக்காக தன்னை கூர்தீட்டி கொண்டவர். கலைஞர் மீது மாறாத பற்றுடையவர், மன்னிக்க வேண்டும், காதல் உடையவர், காதல் உடையவர், மாறாத காதல். 1000 பணிகள் கலைஞருக்கு இருந்தாலும் பெருங்கவிக்கு வந்து விட்டால் தன் தந்தையை பார்ப்பதை போல், அண்ணனை பார்ப்பதை போல் பாசத்தோடு பழகுகிற அந்த குணம். எவ்வளவோ சங்கடங்கள், வேதனைகள், அவமானங்கள், அதையெல்லாம் கடந்து கலைஞரை காதலித்தார் என்று சொன்னால் அவர் கலைஞர் என்பதை விட தமிழின் ஆளுமை கலைஞர் என்பதை பெருங்கவிஞர் புரிந்த காரணத்தால், உணர்ந்த காரணத்தால். இல்லை என்று மறுத்து விட முடியுமா? பல சோதனைகள், பல வேதனைகள். ஆனால் ஒன்றை மட்டும் அறிவேன், எந்த நிலையிலும் தன்னிலை மாறாமல் அடுத்தவன் வீட்டு வாசலில் நின்று தன்னை தாழ்த்து கொண்ட வரலாறு பெருங்கவிக்கோவுக்கு என்றும் கிடையாது, இனி இருக்க போவதும் கிடையாது. தன்மான சிங்கமாக தமிழ் மொழிக்காக, இனத்திற்காக 1000 ஆட்சிகள் மாறியது. அவர் பார்க்காத தலைவர்களா? அவர் பழகாத மாற்று இயக்கத்தை சார்ந்த அமைச்சர்களா? இங்கேயும் வருகை தந்திருக்கிறார் வேந்தர் என்று சொன்னால் அவர் எந்த இயக்கம் எது என்பது முக்கியமல்ல, தமிழை கட்டி காக்கிற பரணி பாடுகிற படைவரிசையின் தளபதியாக எங்கள் வேந்தர் இருக்கிற காரணத்தால் இலக்கிய உலகம். அன்றைக்கு வேலூர் சென்றேன் சில பணிகளுக்காக ஒரு பெரிய இலக்கிய கூட்டமே வெளியில் காத்திருந்தது. ஒவ்வொருவரும் என்னை பார்த்தவுடன் ஓடோடி வந்து அறிமுகப்படுத்திக் கொண்டார்கள். நாங்கள் கிருஷ்ணகிரி, நான் மதுரை, நான் உசிலம்பட்டி, நான் தஞ்சாவூர், நான் ஊத்துக்கோட்டை என்று ஒவ்வொரு அறிமுகப்படுத்திக் கொண்டார்கள். நான் கேட்கிறேன், என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளை கழகத்தை போல எல்லோரும் வந்து என்னிடம் அறிமுகமாகலே என்னவென்று கேட்டேன். வேடிக்கையாக சொன்னார், ஐயா ஒரு தமிழ்ச்சங்கம் நடத்துகிறார், மாநிலம் முழுவதும் அமைப்பு உண்டு, அந்த அமைப்பின் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு வேலூரில் நடக்குது, அந்த நேரத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள், எங்களில் பாதி திமுக, எனவே உங்களை பார்த்தவுடன் ஓடோடி வந்து உங்களோட புகைப்படம் எடுத்துக்கொள்கிறோம் என்று எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால், இதைவிட தமிழ் வளர்க்க வேறு என்ன சாட்சியை நான் வேந்தருக்கு சொல்லிவிட முடியும்? 8 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புத்தக வெளியீட்டு விழா, பத்திரிகையில் தான் படித்தேன். பெருங்கவிக்கு நூல் வெளியிடுகிறார், மேடையில் அறிவிக்கிறார், அவர் எழுதிய அனைத்து புத்தகத்தையும் ரூபாய் 10 லட்சம் கொடுத்து மேடையில் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று 10 ஆண்டுகளுக்கு முன் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டவர். இன்றைக்கு அவர் தலைமை தாங்குவதற்கும் வழிநடத்துவதற்கும் இந்த இடத்தில் உட்கார்ந்து பெருங்கவிக்கோவை வாழ்த்துவதற்கு முழு தகுதி உடையவர். எனவே அப்பேற்பட்ட ஆளுமை கூடையுடைய மாமனிதர் இங்கு விழா நடக்கிறது. பல்வேறு சிறப்புகளைக்குரியவர். நேரம் கடக்கிறது என்பதை நானும் அறிவேன். பசி நேரம் முடிந்தால் இன்னும் கவியரங்கம் தொடங்குவதற்கான வாய்ப்பு. எனவே எல்லா நிலையிலும் சிறப்பு பெற்றிருக்கிற இந்த விழாவில் வந்திருக்கிற கோவி செழியன் ஒன்றும் மிட்டா மராஸ் அல்ல, லட்சாதிபதி அல்ல, கோடீஸ்வரன் அல்ல.
என்னில் பலர் என்னை பார்த்து பார்த்து வியக்குகிறார்கள் என்று சொன்னால், உங்களின் பிரதிநிதியாக ஒரு ஏழை தொண்டன் கோட்டையிலே உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறான் என்ற ஒரு பெருமிதம். நான் MA முடித்து முனைவர் பட்டம் பெற ஆசைப்பட்ட நேரம், நான் இளமுனைவர் பட்டத்திற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு கலைஞர் கடிதமும் முரசொலி இதழும். அண்ணாமலை பல்கலைக்கழகம் முரசொலி இதழும் கலைஞர் கடிதமும். முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்ற எண்ணம் பேராசிரியராக ஆசிரியராக வேலைக்கு போக வேண்டும் என்பதற்காக அல்ல, எத்துறையில் இருந்தாலும் அந்த துறையில் உச்சத்தை தொட வேண்டும் என்ற ஒரு ஏழை தொண்டனுடைய தீராத ஆசை முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்பது. வசதி வாய்ப்பு கிடையாது. அந்த நேரத்தில் எனக்கு உறுதுணையாக இருந்த மாமனிதர் எங்கள் மதிப்புமிகு பேராசிரியர் பச்சை பெருங்குள்ள பேராசிரியர் வாமுசே ஆண்டவர் அவர்கள் 1000 முறை வாழ்நாளில் நன்றி சொல்லுவேன். அவர் சொன்னார், எனக்கு நீ மாணவனாக கிடைத்தது பெருமை என்றார். எங்கள் அண்ணனே, எங்கள் ஆசானே, எனது நெறிகாட்டியே, எனது வழிகாட்டியே, கோவி செழியன் முனைவர் பட்டம் போடுவதற்கு கையெழுத்து போட்டு அத்தாட்சி தந்த என் மாமனிதன் வாமுசே ஆண்டவர் எந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தாலும் ஓடி ஓடி வருவான் இந்த தொண்டன். அன்றைக்கு முனைவர் பட்டம் பெற்றபோது தந்தது கல்வி நிலையங்களில் கலைஞர் உரைகள் ஒரு ஆய்வு, all education institution in Kalaignar speech. அன்றைக்கு நாம் எதிர்கட்சி, தந்த தலைப்பு கலைஞர் தலைப்பு. பெறப்பட்ட பல்கலைக்கழகம் நம்முடைய அண்ணா சென்னை பல்கலைக்கழகம். பட்டத்தை வழங்கியது மரியாதைக்குரிய ரோசையா. அன்றைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பழனியப்பன் இன்றைக்கு நமது இயக்கத்தில். நான் திமுக எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர். மேடை எப்படி இருக்கும் நினைத்து பாருங்கள். வந்தவுடன் எனக்கு 167வது இருக்கை என்று நினைக்கிறேன் பல்கலைக்கழக வளாகத்தில். பட் சட்டமன்ற உறுப்பினர் என்ற நிலையில் என்னை அழைத்து முதல் நாற்காலியில் உட்கார வைத்தார்கள். PhD scholar in Tamil Nadu assembly. எனக்கு பக்கத்தில் நான் வைகை செல்வன், அன்றைக்கு முனைவர் பட்டம் பெற்றவர், எங்கள் நெறிகாட்டிக்கு நன்றாக தெரியும். அன்றைக்கு அந்த பட்டமளிப்பு நடத்த பொழுது சராசரியாக வந்த நேரத்தில் முதல் ஆளாக உட்கார்ந்திருந்தாலும் வரிசைப்படி 168 ஆளாக தான் அழைக்கப்பட்டேன். அதுதானே மரபும் கூட பழக்கமும் கூட. பல்கலைக்கழகத்துக்கு வந்தேன். அறிவித்தவர் சொன்னார், honourable legislative member doctor Govi Chezhian என்ற பெயரை சொன்னார். ஆஜானுபாகமான தோற்றம் ஐயா ரோசையா. உட்கார்ந்திருந்த மனிதர் அடுத்த வினாடி எழுந்து நின்று கைகுலுக்கி இந்த எளியவனுக்கு முனைவர் பட்டத்திற்கான சான்றிதழை சென்னை பல்கலைக்கழகத்தில் வழங்கினார். ஒரு மனிதனுக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை நாடு முழுக்க பேசுகிற ஒரு சொற்பொழிவாளர் நான். கல்விதான் அழியாத சொத்து. பொருள் அழியும், புகழ் அழியும், அழகு அழியும், ஆடை அழியும், அபகரணம் அழியும், எல்லாம் அழிந்து போகும். உலகத்தில் அழிக்க முடியாத ஒரே சொத்து கல்வி, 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 கல்வி.
இதே சென்னை பல்கலைக்கழகத்தில் நான் மாணவன், எனக்கு வழிகாட்டி சார், 2 பேரும் தான் அங்கேருந்து வருவோம், ஆட்டோவில் வருவோம், வாய்ப்பு இருந்தால் டூ வீலரில் வருவோம். அப்படி வந்த பொழுது எந்த பல்கலைக்கழகத்தில் மாணவனாக நான் சேர்ந்து வரிசையில் நின்று தேர்வு கட்டணம் கட்டினேனோ, விண்ணப்ப மனுவை வாங்கினேனோ, காத்திருந்து ஃபைன் கட்டிவிட்டு பணத்தை கட்டினேனோ, கதவை சாத்தி விட்டு போனதுக்கு பிறகு அரை மணி நேரம் நின்று காத்திருந்து அதே தேர்வு கட்டணத்தை எந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் கட்டினேனோ, அதே பல்கலைக்கழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 23 எம்எல்ஏக்கள் முதல் முறை திருவாரூரில் வெற்றி பெற்ற அன்பு தலைவர் கலைஞர் தொடங்கி திருவிடைமருதூரில் வெற்றி பெற்ற இந்த ஏழை தொண்டன் கோவி செழியன் வரை 23 எம்எல்ஏக்கள் 2011 நாடே எதிர்பாராத தோல்வி, வெற்றி வாய்ப்பு நழுவி போனது. பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னணி தலைவர்கள் இழந்தார்கள். அடையாளத்துக்கு சொல்கிறேன், இனமான காவலர் பேராசிரியர், எனக்கு அண்ணன் இல்லாத குறையை போக்குகிற எங்கள் அண்ணன் இனமான பேராசிரியர் என்று அன்பு தலைவர் கலைஞர் அழைப்பாரே, அந்த பேராசிரியரே வெற்றி வாய்ப்பு இழந்த நேரத்தில் 23 எம்எல்ஏக்கள் சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து கோப்பு வருகிறது. அரசு சார்பாக ஒருவர் செனட் உறுப்பினராக போட வேண்டும், 23 எம்எல்ஏக்களில் ஒருவர். தலைவர் முதல் பெயர், வரிசையாக பெயரை படித்துக் கொண்டே வருகிறார். தலைவர் வெற்றி பெற்றார் அன்றைக்கு, ஆனால் தங்கந்தனரசு வெற்றி பெற்றார் அன்றைக்கு. ஒவ்வொருவரும் வெற்றி பெற்ற நிலை. இன்றைக்கு இருக்கிற பல அமைச்சர்கள், அண்ணன் ஏவா வேலு போன்றவர்கள், மறைந்துவிட்ட அண்ணன் ஜே அன்பழகன், மரியாதைக்குரிய டிபிஎம் மைதீன் கான், மூத்த தலைவர் சுப தங்கவேலன், வெற்றி பெற்ற 23 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள். முதலமைச்சராக இருந்த கலைஞர் பக்கத்தில் தளபதி பெயரை படித்துக் கொண்டே வந்தார். 23 பேரில் முனைவர் கோவி செழியன் என்ற வார்த்தை வந்தவுடன் பார்த்து கொண்டே வந்திருந்த பேனாமுனை நின்றது. முனைவர் கோவி செழியன் என்ற பெயருக்கு முன்னால் முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் டிக்கடித்து சென்னை பல்கலைக்கழகத்தின் திமுக செனட் உறுப்பினர் கோவி செழியன். எங்கள் அண்ணனே ஆண்டவரே, முனைவராக கோவி செழியன் இல்லாமல் இருந்திருந்தால் சென்னை பல்கலைக்கழகத்தின் செனட் உறுப்பினராக நான் வந்திருக்க முடியுமா? 1000 முறை நன்றி சொல்லுவேன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும். எந்த பல்கலைக்கழகத்தில் வரிசையில் நான் பணம் கட்டினேனோ அதே பல்கலைக்கழகத்தினுடைய செனட் உறுப்பினர் இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர், அது வேறு 10 ஆண்டு கழித்து. அன்றைக்கு நான் சென்னை பல்கலைக்கழகத்தின் செனட் உறுப்பினராக போன பொழுது உயர் பதவியில் இருந்த வைஸ் சான்சலர் துணைவேந்தர் செனட் உறுப்பினர் வருகிறார் என எழுந்து நின்று கைகுலுக்கி என்னை அருகில் உட்கார விட்டதற்கு பிறகு அந்த துணைவேந்தர் அமர்ந்தார் என்று சொன்னால், உட்கார்ந்த இடம் கோவி செழியனுக்காக இருந்தாலும் கிடைத்த இடம் கல்வியும் முனைவர் பட்டம் என்பதற்கான அங்கீகாரமும். இது அன்றைக்கு செனட் உறுப்பினர். இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர். யாரால் எப்படி இவனுக்கு கல்வி மறுக்கப்பட்டது? இந்த ஜாதியில் பிறந்தால் கல்வி இல்லை, தாழ்த்தப்பட்டவனுக்கு காவி இல்லை, சூத்திரனுக்கு கல்வி இல்லை, பிற்படுத்தப்பட்டவனுக்கு கல்வி இல்லை. கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில், எவன் தொழில்? அவாள் தொழில். ஐயர், ஐயங்கார், சர்மா, சாஸ்திரி பட்டியல் சொல்லுவேன். கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில். ஒருவேளை சூத்திரன் காதில், ஆதிதிராவிடன் காதில் கல்வி ஓசை காதில் பட்டு விட்டால், ஆனா அவன்னா, ஈனா ஈயன்னா, 1 2 3 ABCD, ஓ 2 2 ஈ 2 4, இதுதானே எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும். எண்ணும் எழுத்தும் தானே கல்வி. எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும். இந்த நாளும் அவன் காதில் பட்டுட்டா ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும். மனு தர்மம், மனு ஸ்மிருதி இந்தியன் கான்ஸ்டியூஷனல் வருவதற்கு முன்னால். ஆக காதில் ஓசையை கேட்டாலே ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்ற தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஒருவனை, கல்வி மறுக்கப்பட்ட ஒருவனை, ஏன் பச்சையாக சொல்கிறேன், ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டனை தமிழக அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் உயர வைத்திருக்கிறார் என்று சொன்னால் திராவிட மாடல் ஆட்சியின் அரிய சாதனை, அற்புத சாதனை. சொல்லுவார்கள், காமராஜர் காலத்தில் ஒரு கக்கன் உள்துறை என்று. அந்த 50 ஆண்டு கால புரட்சியை மாற்றி மறுக்கப்பட்ட சமூகத்தின் பிரதிநிதி கோவி செழியன் உயர்கல்வித்துறை என்று சொன்னால் இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதற்குரிய தகுதி படைத்த திடல் இந்த பெரியார் திடல். அதற்குரிய முழு தகுதியுடைய இடமான காவலர் புலவர் ஐயா பெருங்கவிக்கோ. எனவே என்னை அடையாளப்படுத்துவது என்பது கோவி செழியனுக்காக அல்ல, இந்த கொள்கைக்கு கிடைத்த வெற்றி என்பதை இந்த புலவர் பட்டாளத்தின் மத்தியில் பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக. எனவே கோவி செழியனுக்கு கிடைத்தது என்றால் அது கோவி செழியனுக்காக அல்ல, தந்தை பெரியாரின் கொள்கைக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் அம்பேத்கருடைய சட்ட பாதுகாப்பு கிடைத்த வெற்றி. இரண்டையும் சட்டமாக்கி தமிழகத்தில் செய்ய முடியாத காரியங்கள் பல செய்தாரே முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவருக்கு கிடைத்த வெற்றி. தளபதி கொடுத்த எனக்கு பெருமையும் பேரும். எனவே நேரம் கடக்கிறது என்பதை உறவேன். அண்ணன்களே, தம்பிகளே, அனைவரும் வந்திருக்கிற பெருங்கவிக்கோ பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு ஆண்டு வாழ வேண்டும் என்பதற்கு பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்வோம். அவர் பல்லாண்டு வாழ்க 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 என வாழ்த்தி, எளியவனாகிய நானும் இல்லத்து பிள்ளையை போல் எப்பொழுது அழைக்கிறாரே எங்கள் அண்ணன் அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த அளவில் என் உரையை வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.